நரைமுடியை மறைக்க செயற்கை சாயங்களே இன்று அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. பக்க விளைவுகளை உண்டாக்கும் செயற்கை சாயங்களுக்கு மாற்றாக வெட்பாலை இலைகளில் இருந்து எடுக்கப்படும் இயற்கையான சாயத்தை பயன்படுத்தலாம். பயணங்களின் போது ஜன்னல் ஓரம் அமர்ந்து இயற்கையை ரசித்து வருகிறோம். சாலையோரங்களில் பல மரங்கள், செடி, கொடி தாவரங்களை பார்க்கிறோம். இவற்றில் எவ்வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் வெண்ணிறப் பட்டைகளுடன் வளர்ந்துள்ள வெட்பாலை மரங்களையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். சரும நோய்களை விரட்டி அடிக்கும் வெட்பாலையை ஒரு மூலிகை ஹெர்குலஸ் என்று கம்பீரமாக அழைக்கலாம். வெப்பாலை, பாலை, நிலமாலை, வெப்பாலை, வர்ச்சம், குடசம் ஆகிய வேறு பெயர்களைக் கொண்டது. வறண்ட நிலத்தில் வளரும் மரம் என்பதாலும் பாலை திணைக்குரிய மரம் என்பதாலும் வெட்பாலை என்ற பெயர் உருவானது. வெட்பாலை மர வகையைச் சார்ந்தது. மலர்கள் வெண்மை நிறத்தில் மலரும். சைம் வகை மஞ்சரி. இதன் காய்கள் தலைகீழாக திருப்பிய ஆங்கில வி வடிவத்தில் கருமையான குச்சிகளாக காட்சியளிக்கும். குறடு போல இருக்கும். இதன் காய்கள் பற்றி நற்றிணையில் பேசப்பட்டுள்ளது. முல்லையுங் குறிஞ்சியும் முறைமையிற் றிரிந்து பாலை என்பதோர் படிவங்கொள்ளும் என்று சிலப்பதிகாரத்தில் சுட்டப்படும் பாலை திணைக்கு உரித்தான மரம் வெட்பாலை. பாலை திணைக்குரிய ஒழுக்கங்களை வெளிப்படுத்தும் சங்க இலக்கிய பாடல்களில் வெட்பாலை பற்றிய பதிவுகள் காணப்படுகின்றன. தில்லை பாலை கலிவர் முல்லை என்று குறிஞ்சிப் பாட்டில் வெட்பாலை பூக்களைப் பற்றி கபிலர் குறிப்பிடுகிறார். வெட்பாலையின் இலைகளை கைகளில் வைத்து கசக்கிவிட்டு சிறிது நேரம் கழித்துப் பாருங்கள். பசுமையான இலைகளில் கருநீல நிறம் படியும் நிற மாற்றத்தை பார்க்கலாம். செதில் செதிலாக தோல் உதிரும் காளாஞ்சகப்படை எனும் சோரியாசிஸ் சரும நோய்க்கு முதன்மையான மருந்து வெட்பாலை. நரைமுடியை மறைக்க பக்க விளைவுகளை உண்டாக்கும் செயற்கை சாயங்களுக்கு மாற்றாக வெட்பாலை இலைகளில் இருந்து எடுக்கப்படும் இயற்கையான சத்தை பயன்படுத்தலாம்.
வெட்பாலை மரக்கட்டைகளை கொண்டு செய்யப்படும் மரபொம்மைகள் மிகவும் புகழ்பெற்றவை. நெகிழி பொம்மைகளால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு. அதற்கு மாற்றாக மருத்துவ குணமிக்க வெட்பாலை பொம்மைகளை மீண்டும் பிரபலப்படுத்த வேண்டும். சிறு குழந்தைகளிடம் இயற்கை பொம்மைகளை கொடுப்பதன் பலன் மிகவும் அதிகம். குழந்தைகள் பொம்மைகளை வாயில் வைத்து கடித்தாலும் எந்தவிதமான தீங்கும் ஏற்படாது. சொல்லப்போனால் அந்த மூலிகையின் மருத்துவ குணங்கள் அந்த பொம்மையின் மூலம் குழந்தைக்கு கிடைக்கும். வசம்பு வளையலை குழந்தைகளுக்கு அணிவிக்கும் வழக்கத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் என நினைக்கிறேன். பாலுள்ள மூலிகைகள் நிறையவே நம்மோடு இருக்கின்றன. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு வெட்பாலை. இதன் இலை காம்பை உடைத்தால் வெளியாகும் பாலை காயங்களுக்கு தடவ விரைவில் குணம் கிடைக்கும். காயங்கள் மட்டுமன்றி சரும வறட்சிக்கும் இதன் பால் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இதன் இலைகளை நீரிலிட்டு கொதிக்க வைத்து புண்களை கழுவும் நீராகவும் உபயோகிக்கலாம். ஆரம்ப நிலை பல் வலியை போக்க இதன் இலையை கிராமத்து மக்கள் அப்படியே மென்று சாப்பிடுகிறார்கள். நான் அப்படியே சாப்பிடுவேன் என சில பன்னாட்டு சத்து பானங்களுக்கு விளம்பரங்கள் இருப்பதைப் போல நம் மூலிகைகளுக்கு விளம்பரங்கள் இருப்பதில்லை. நீங்கள்தான் இயற்கையான மூலிகைகள் குறித்த பெருமைகளை பலருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். கிராம்புடன் வெட்பாலை இலைகளையும் சேர்த்து மென்று சாப்பிட்டாலும் பல்வலி, பல்கூச்சம் மறையும். சுரத்தை குறைக்கும் மருந்து கலவைகளில் வெட்பாலை மரப்பட்டை நிச்சயம் இடம்பெறும். வயிற்றுப் போக்கை குணப்படுத்த இதன் மரப்பட்டையோடு சீரகம் சேர்த்து குடிநீரிட்டு கொடுக்கலாம். இதன் பட்டைக்கு புழுக்களை கொல்லும் சக்தியும் பாம்பு கடியின் நஞ்சை முறிக்கும் சக்தியும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இலைகளை உலர வைத்து தேங்காய் எண்ணெயுடன் குழப்பி புண்களின் மேல் களிம்பாக பயன்படுத்தலாம். வெட்பாலை இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் பல்வேறு சரும நோய்களுக்கு முக்கியமான மருந்து. மகத்துவம் நிறைந்த வெட்பாலை எண்ணெயின் செய்முறையை பார்ப்போமா? அடுப்புக்கு செல்லாமலே தயாராகும் ஸ்பெஷல் எண்ணெய் இது.
வெட்பாலை இலைகளை சிறிது சிறிதாக நறுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு வெட்பாலை இலைகளை போட்டு ஏழு நாள்கள் காலை முதல் மாலை வரை வெயிலில் வைத்து அவ்வப்போது லேசாக கலக்கிவிடுங்கள். ஏழாம் நாள் அந்த எண்ணெய் கலவை கருநீல நிறத்துடன் மருத்துவ குணம் நிறைந்த வெட்பாலை எண்ணெயாக உருவெடுத்திருக்கும். நிறமில்லாமல் இருந்த எண்ணெய் எந்த வேதியியல் கலவையின் உதவியுமின்றி கருநீல நிறத்துடன் மாறிய அதிசயத்தை நீங்கள் பார்க்கலாம். மிகவும் எளிய முறையில் தயாரிக்கப்படும் இந்த வெட்பாலை எண்ணெயை காளாஞ்சகப்படை நோயாளர்கள், அதாவது சோரியாசிஸ் நோயாளிகள் வெளிமருந்தாகவும் மருத்துவர் ஆலோசனைப்படி உள்மருந்தாகவும் பயன்படுத்த நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமன்றி தேமல், சொறி, படை போன்ற சரும நோய்களுக்கும் இந்த எண்ணெயை தடவுவதால் விரைவில் குணம் கிடைக்கும். சில நேரங்களில் அதிகமாக அவதிப்படுத்தும் பொடுகு தொல்லைக்கும் வெட்பாலை எண்ணெயை பயன்படுத்தலாம். சரும நோய் போக்க தயாரிக்கப்படும் சோப்புகளில் வெட்பாலையின் சத்துகள் சேர்ந்திருப்பதை பார்க்கலாம். வெட்பாலை எண்ணெய் நமது தேகத்தின் பாதுகாவலன். சரும நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை குற்றவாளிகளை பார்ப்பது போல் பார்க்கும் நிலைமை சமுதாயத்தில் இன்றும் நிலவுகிறது. சரும நோய் என்பது மிகப்பெரிய பிரச்சனை அல்ல. எளிதாக குணப்படுத்துவதற்கு சித்த மருத்துவத்தில் பல மருந்துகள் உண்டு எனும் உண்மையை எடுத்துக் கூறி சமுதாயத்தின் பார்வையை மாற்றுங்கள். விலங்குகளில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்று வெட்பாலை அரிசி அதிக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதாகவும் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கிறது. கால்சியம் சேனல் பிளாக்கராக செயல்பட்டு இரத்த குழாயை விரிவடையச் செய்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. இதன் இலைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் இண்டிரூபின் எனும் வேதிப்பொருளுக்கு பூஞ்சை தொற்றுகளை அழிக்கும் திறமை இருப்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலைகளிலிருக்கும் ரேடியாடையோன் எனும் வேதிப்பொருள் புற்று செல்களுக்கு எதிராக செயல்படுகிறது. நெல்லரிசியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெட்பாலையிலிருந்து கிடைக்கும் அரிசியைப் பற்றியும் அறிந்து கொள்ளுங்கள். வெட்பாலையின் காய்க்குள் இருக்கும் அரிசிக்கு வெட்பாலை அரிசி என்று பெயர். இனிப்புச்சுவை கொண்ட வெட்பாலை அரிசிக்கு செரிமான தொந்தரவுகளைப் போக்கும் திறனும் வயிற்றுப் போக்கிகை நிறுத்தும் மகிமையும் இருக்கிறது.